அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை இயல்வது கரவேல் நம்மால் முடிந்த உதவியை செய்யாமல் இருக்கக்கூடாது என்பதை குறிக்கிறது. அதாவது, யாருக்காவது உதவி செய்யும் வாய்ப்பு கிடைத்தால் உடனே செய்ய வேண்டும். உதவி செய்வது நம்மை சிறப்பாகவும் பிறரை மகிழ்ச்சியாகவும் மாற்றும் ஒரு நல்ல பண்பு. நல்ல மனசாட்சி, நேர்மை, பொறுமை போன்ற பண்புகளையும் நம்முடைய வாழ்க்கையில் வளர்க்க வேண்டும். இன்று அதற்கான ஒரு சுவாரஸ்யமான கதையை கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். ஒருநாள் சித்திவனம் என்ற கிராமத்தில் கடும் வெயில் எரிந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் அருண் என்ற நல்ல மனம் கொண்ட இளைஞர் வயலில் உழைத்து வந்தார். அவன் எப்போதும் பிறருக்கு உதவி செய்து அன்பாக நடந்து கொள்வான். அருண் தாகத்தால் மிகவும் களைத்திருந்த போதும் வழியில் தண்ணீர் கேட்ட ஒரு முதியவருக்கு தன் குடத்தில் இருந்த தண்ணீரை கொடுத்தார். முதியவர் நன்றி கூறி சென்றார். சில நேரத்தில் வெயிலால் மயங்கி விழுந்த ஒரு சிறுவனை பார்த்தான். அருண் தன் வேலைகளை விட்டு அவனை தூக்கி அருகிலிருந்த நிழலுக்கு கொண்டு சென்று தண்ணீர் ஊற்றி உயிர் காப்பாற்றினான். சிறுவனின் பெற்றோர் நெஞ்சார நன்றி தெரிவித்தனர். அந்த கிராமத்தில் காய் வியாபாரம் செய்த ஒரு பெண்மணி இருந்தாள். ஒரு நாள் அவள் கவனக்குறைவால் நஷ்டமடையப் போகும் நிலை ஏற்பட்டது. அதை கவனித்த அருண், நீங்கள் சிரமப்பட்டால் நான் உதவுவேன் என்று கூறி உடனே உதவிக்கரம் நீட்டினான். அந்த உதவியால் அவளது வியாபாரம் மீண்டும் வளர்ச்சி பெற்று அவளும் அவளது குடும்பமும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். இவ்வாறு அருண் எப்போதும் நேர்மை, பொறுமை, அன்பு ஆகியவற்றோடு பிறருக்கு உதவிக்கொண்டே இருந்தான். அவனது பண்புகள் கிராமத்தில் அனைவருக்கும் முன்னுதாரணமாக அமைந்தது. இந்தக் கதை நமக்கு சொல்லும் பாடம்: நம்மால் முடிந்த உதவியை செய்யாமல் இருக்கக்கூடாது. சிறிய உதவி கூட ஒருவரின் வாழ்க்கையை மாற்றலாம். நேர்மை, பொறுமை மற்றும் அன்பு வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான பண்புகளாக கருதப்படுகின்றது. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.